நாளை பார்த்தீங்கன்னா நான்கு மாவட்டங்கள்ல அதி கனமழை சொல்லியிருக்கோம். புதுச்சேரியோடு பதினோரு மாவட்டங்கள் மிக கனமழை மற்றும் காரைக்கால் ஆறு மாவட்டங்கள்ல கனமழை. எந்த நான்கு மாவட்டங்கள் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம் இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர்னு சொன்னீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் அண்ட் புதுச்சேரி. அப்புறம் இருபத்தி நான்காம் தேதி ஒரு ஆறு மாவட்டங்கள், மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் கனமழை எதிர்பார்க்கிறோம். ஸோ நான்கு நாட்களுக்கு இந்த மழைப்பதிவு குறித்து ஒரு தகவல் அது. மீனவர்கள் முதலாம் அறிவுறுத்தல் இருபத்தி ஒன்றாம் தேதி காலைக்குள்ள ஆழ்கடலிலிருந்து வராத மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நுங்கம்பாக்கம், மீனம்பாக்கம் அந்த மாதிரி சொல்ற இடங்கள்ல எல்லாம் மழை மானிகள் இருக்கு. அந்த மழை மானிகள்ல பதிவார மழை கனமழைன்னு எப்ப சொல்வோம் அப்படின்னா ஆறு சென்டிமீட்டர்ல இருந்து பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகி இருந்தால் அது கனமழை. மிக கனமழை எப்போது அப்படின்னா பனிரெண்டு சென்டிமீட்டர்ல இருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகும் பொழுது அது மிக கனமழை. இன்றைக்கு எப்படி ராமநாதபுரம்ல தங்கச்சி மடம்ல பதினேழு சென்டிமீட்டர் வந்து மிக கனமழை அந்த கேட்டகரியில நமக்கு வருது. அதி கனமழை எப்படின்னா பாயிண்ட் லொகேஷன்ஸ் தான், ஒரு ஒரு இடத்துலயும் மழைமானிகள் தருகின்ற தரவுகளை வைத்து இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு மேல் இருந்தால் அது அதி கன மழை என்று கேட்டகரைஸ். கடல்ல இருந்து அந்த நார்த் ஈஸ்டர்ன் டிரெக்ஷன்ல இருந்து உங்களுக்கு மாய்ஸ்சர் ஃபீடு வரும்போது இந்த மாதிரி ஒரு லைன் ஸ்குவால் டைப், அதாவது ஒரு வடகிழக்கிலிருந்து தென்மேற்குக்கு ஒரு கோடு மாதிரி பாக்குறீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து மழை இடிமுகில் மின்னலோடு கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்யும். இந்த மாதிரி மேகக்கூட்ட அமைப்புல வந்து இடைவிடாமல் உங்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும். இப்போ அந்த மாதிரி வந்து இப்போ கடல்ல சில சமயம் அது கடல்ல நிறைய மழை பொழிவை கொடுத்துட்டு லேண்டில் கொஞ்சம் குறைச்சலா வரும். மோஸ்ட்லி வடகிழக்கு பருவமழை காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆராய்ச்சி கட்டுரைகள் பல இருக்கு. கடல்ல தான், அதாவது கரையை ஒட்டி கடலிலே தான் மிகவும் அதிகமான மழை பொழிவு இருக்கிறது. அதுல ஒரு பர்சன்டேஜ் தான் நமக்கு மழை வருகிறது.
சென்னைக்கு என்னைக்கெல்லாம் மேடம் ரெட் அலர்ட்?
சென்னைக்கு ரெட் அலர்ட் நம்ம தரல, கனமழை ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்துருக்கோம்.
இல்லையா? கிடையாது. தெரியல மேடம். ஆரஞ்சு கொடுத்துருக்கோம்.